அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு இது ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம இங்கே தான் பார்க்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களாம்மா எல்லாருமே? ம் பார்த்துடலாமா? இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வந்து இதுக்கு முன்ன பார்த்ததில் ஃபர்ஸ்ட்டில் வந்து அலிஃப்லாம் ஸ்டார்ட் சேர்த்துருக்கோம், சரிங்களா? அலிஃப்லாம் சேர்த்து இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நமக்கு மூணாவது அமைப்புன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் அலிஃப்லாம் இல்லாமல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை எப்படி நம்ம வந்து ஓதுறது அப்படின்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். ரெடியாக இருக்கீங்களா எல்லாரும்? பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹாரூன அஹிஷ்துத் பிஹி அஸ்ரி யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னஹ். இப்போ இங்கே பாருங்க, ஷீனுக்கு மேலே சுக்குன்னு இருக்குது, சரிங்களா? ஷீனுக்கு மேலே சுக்குன்னு இருக்கா? அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஹரக்கத்து இல்லை, அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கும் ஹரக்கத்து இல்லை. அப்போ என்ன செய்யணும்? ஹாவை கொண்டாந்து ஷீனில் ஜாயின் பண்ணணும். அஹிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணணும். இல்லை ஹாரூன அஹி அப்படின்னு நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா இப்போ நம்ம அடுத்ததான் இதை நம்ம ஓதும் போது என்ன செய்யணும்? முதல்ல என்ன ஹரக்கத்து வருதுன்னு பார்க்கணும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு அதானே சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ஆளுக்கு மேலே பேஷ் இருக்குது, முதல்ல சுக்குன்னு இருக்குது, அடுத்ததான் வந்து பேஷ் இருக்கா? இந்த பேஷை என்ன செய்யணும்? இங்கே வச்சுக்கணும். இங்கே வச்சுட்டு உஷ் துது பிஹி அஸ்ரி அப்படின்னு ஓதலாம், சரிங்களாம்மா? அப்படி இல்லைன்னா அஹிஷ் துது பிஹி அஸ்ரி அப்படின்னு நம்ம ஓதலாம், சரிங்களா? ம் ஹாரூன அஹிஷ் துது பிஹி அஸ்ரி யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னஹ். ஓகேங்களா? அப்படி நம்ம நிப்பாட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்ததாக நீங்கள் வந்து சேர்த்து ஓது ஓதுறீங்க அப்படின்னா, அதாவது யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்ன துர்ஜிஇ அப்படின்னு ஓதலாம், சரிங்களா? அதே நீங்கள் வந்து யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்ன அப்படின்னு நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னா அடுத்ததை நம்ம ஓதும் போது அலிஃப் இருக்கா? அலிஃபுக்கு ஹரக்கத்து இல்லை, ராக்கு சுக்குன்னு தான் வச்சுருக்காங்க. அடுத்ததான் என்ன ஹரக்கத்து வருது? ஜேர் வருதா? அப்போ என்ன செய்யணும்? இந்த ஜேரத்துக்கு இந்த அலிஃபுக்கு வச்சு இர்ஜிஇ இலா ரப்பிகி இன்ன அபானா அப்படின்னு நம்ம ஓதலாம், சரிங்களா மேம்? ம் எப்படி ஓதணும்? இர்ஜிஇ இலா ரப்பிகி இன்ன அபானா அப்படின்னு நம்ம ஓதலாம், ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுங்களா? அப்போது நம்ம இது இங்கேருந்து இங்கே வரைக்கும் சேர்த்து ஓத போகிறோம் அப்படின்னா துர்ஜிஐன்னு ஓதணும். இன்ன இங்கே துர்ஜி முத்துமா இன்ன அப்படின்னு நிப்பாட்டிட்டோம்னா இர்ஜிஇ அப்படின்னு ஓதணும், சரிங்களா? புரிஞ்சிச்சிங்களா? நமக்கு என்ன ஹரக்கத்து முதல்ல வருதோ அந்த ஹரக்கத்தை எடுத்து இங்கே வச்சிடுறோம். இங்கே நம்ம என்ன வச்சோம்?
அலிஃபுக்கு வந்து பேஷ் வச்சோம். உஷ்துத் அப்படின்னு தான் ஓதணும். ஏன்னா வந்து நமக்கு தாலுக்கு பேஷ் இருக்குது, அதாவது மூணாவது மொதல் வர எழுத்துக்கு பேஷ் இருக்குது. அதனால் நம்ம என்ன செஞ்சோம், இங்கே பேஷ் வச்சோம். இங்கே பாருங்கள், இங்கே ஜேர் இருக்குது. அப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும், ஜேர் தான் வைக்கணும். அப்போ இர்ஜிஐ இர்ஜிஐ இலா ரப்பிகி இன்ன அபானா இன்ன அபானா லஃபி வலாலிம் முபீனி இக்துலு யூசுஃப ஃபலம்மா ஜாஅஹும். நம்ம இங்கே வந்து வலாலிம் முபீனி நிக்துலு அப்படின்னு நம்ம சேர்த்து ஓதுறோம்னா முபீனி நிக்துலுன்னு ஓதலாம். அதே நான் வந்து முபீன் லஃபி வலாலிம் முபீன் அப்படின்னு நான் நிப்பாட்டிட்டேன்னா இங்கே நம்ம என்ன செய்யணும், என்ன ஹரக்கத்து வச்சு ஓதணும், கரெக்டாக சொல்லுங்கள். மாஷா அல்லாஹ், வெரி குட். நம்ம வந்து இங்கே பேஷ் தான் வைக்கணும். எதனால பேஷ் வைக்கணும்? Super, very good. ஏன்னா நமக்கு மொதல் ஹரக்கத்து பேஷ் தான் வருது. அப்போ இங்கே என்ன செய்யணும், நம்ம பேஷ் வச்சுக்கணும். உக்துலு யூசுஃப ஃபலம்மா ஜாஅஹும் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல ஓதணும். சரிங்களாம்மா? ஹாரூன ஹிஷ்துத் பிஹி அஸ்ரியா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னஹ் முத்மஇன்ன துர்ஜிஇ இலா ரப்பிகி இன்ன அபானா லஃபி ضلالிம் முபீன் இன்ன அபானா லஃபி ضلالிம் முபீன் இக்துலு யூசுஃப ஃபலம்மா ஜாஅஹும் இப்படி நம்ம ஓதலாம். அப்படி இல்லைன்னா ஹாரூனா ஹிஷ்துத் பிஹி அஸ்ரி யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னஹ் இங்கே நிப்பாட்டிட்டு அடுத்ததான் இங்கே நமக்கு வந்து வக்ஃபு சட்டம், வக்ஃபு வரும். சரிங்களா? நமக்கு இங்கே நமக்குள்ள காமிக்கலை. ம் நம்ம இந்த இடத்துல இப்படி நிப்பாட்டலாம். நிப்பாட்டிட்டு இர்ஜிஇ இலா ரப்பிகி இன்ன அபானா லஃபி ضلالிம் முபீன் இங்கே நிப்பாட்டிட்டு வக்துலு யூசுஃப ஃபலம்மா ஜாஅஹும் இப்படின்னு நம்ம ஓதலாம். இப்போ அடுத்த பேஜ் பார்க்கலாமா? Page number sixty two complete பண்ணிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், முடிய போகுது நமக்கு எஸ்என்எல் குர்ஆன். நாளைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது நம்ம முடிச்சுட்டு நம்ம சொல்லலாம். அது அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம சேனலில் இப்போ தான் என்ன ஒரு ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன் உங்கள்கிட்ட நான். சரிங்களா? ஒரு விஷயம் நான் எப்போதுமே உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் அடுத்ததாக குர்ஆன் ஸ்டார்ட் பண்ண பிறகு இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் உடனடியாக பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அடுத்ததாக இந்த வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு லைக்ஸ் என்ன ஆகும்னாக்கா இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ்.
அந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த வீடியோ சஜெக்ஷனில் போகும்போது என்ன ஆகும்னா, இந்த இடத்துல நீங்கள் கற்றுக்கிட்ட சட்டங்கள் எல்லாத்தையுமே அவங்களும் கற்றுக்கிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். இதனால் என்ன ஆகும், அவங்க ஓதும் போது அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அதனால் இந்த வீடியோவை நீங்கள் அதிகமாக இன்னொன்று இன்னொன்று என்ன விஷயம்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்க உங்கள் மூலியமாக தான் அந்த இதை ஓத கற்றுக்கிறாங்க, அப்படி தானே? ஏன்னா நீங்கள் தான் அவங்களுக்கு வீடியோ லிங்க் அனுப்பியிருக்கீங்க. லிங்க் அனுப்புறதுனால தான் அவங்க வந்து இந்த வீடியோ கற்றுக்கிறாங்க ஓதுறதுக்காக. அந்த மாதிரி ஓத கற்றுக்கிற போது என்ன ஆகும்னா அதனுடைய நன்மையும் கண்டிப்பாக உங்களுக்கு தான் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் போடக்கூடிய ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, இந்த ரெண்டு விஷயம்னால கொல்லப்பட்ட நன்மையை வந்து கொள்ளடிக்க போகிறீங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? ம் இதை முடிச்சிருந்தேன். முடிச்சுட்டு நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒரு குட் நியூஸ் தான் அது. சரிங்களா? அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். நதீரும் மஸாதஹும் இல்லா நுஃபூரா. இப்போது நுஃபூரா அப்படின்னு நான் நிப்பாட்டிட்டேன் அந்த இடத்துல. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து என்ன செய்ய போகிறோம், நூனை வந்து அப்போ ஓதக்கூடாது. ஏன்னா நீங்கள் நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டேன்னு என்ன செய்யணும், நம்ம நூனை ஓதாமல் ஃபர்ஸ்ட் என்ன ஹரக்கத்தை வருதோ அந்த ஹரக்கத்தை இங்கே வச்சுட்டு இஸ்திக்பாரான் ஃபில் ஆர் அப்படின்னு நம்ம நிப்பாட்டணும். ம் சரிங்களா? அதே நம்ம வந்து சேர்த்து ஓதுறோம்னா இல்லா நுஃபூரன் இஸ்திக்பாரான் ஃபில் ஆர் அப்படின்னு நம்ம நிப்பாட்டலாம். ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன் இல்லையா, என்ன தெரியுமா? இப்போ நம்ம வந்து இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எஸ்ஆர்எல் குரான் முடிச்சிட்டோம். சரிங்களா? எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் தானே? எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நாளைக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் குரான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ம் உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணி நாளைக்கு காலையில் ஒரு பத்து பதினோரு மணி வரையும் டைம் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த பதினோரு மணிக்குள்ளே எனக்கு கீழே கமெண்ட்டில் தெரிய வைங்க, தெ தெரியப்படுத்துங்க. என்ன விஷயம் அப்படின்னா, நான் வந்து ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆன்லைனில் நான் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நான் வந்து டிசம்பர் மாதம் ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இன்றைக்கி நான் வந்து குரான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபை கொண்டு டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி எஸ்ஆர்எல் குரானை வந்து அலிஃப் பாத்தாலேருந்து ஆரம்பித்து இன் இப்போ நான் வந்து குரான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு த்ரீ டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. த்ரீ டேஸாக குரானை சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எனக்கு வந்து அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா தோணுச்சு. என்னென்னா, நம்ம வந்து சூரா ஃபாத்திஹா ஃபஸ்ட்டு முடிச்சிட்டேன். சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்து சூரா முதல்ல முடிச்சுட்டு அடுத்த சூரா ஆரம்பித்தேன். ஆரம்பித்து ரெண்டு பேஜ் கிட்ட நாங்கள் வந்து one one and half page கிட்ட போனோம். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம வந்து குரான் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கோம், இன்னும் ஒரு டென் டேஸ் தான் இருக்குது முழுசாக இன்ஷா அல்லாஹ். அப்போ நம்ம வந்து இந்த சூரா ஓதி கொடுக்குறத விட யாசின் சூரா ஓதி கற்றுக் கொடுத்துட்டோம்னா அவங்க இன்ஷா அல்லாஹ் எப்போல்லாம் வந்து அவங்களுக்கு யாசின் ஓதணும்னு ஆசைப்படுறாங்களோ, ஏன்னா நம்ம யாசின் தானே அதிகமாக நம்ம ஓதுவோம், அப்போ வந்து அதை எப்போல்லாம் ஓதணும்னு ஆசைப்படுறாங்களோ அப்போல்லாம் அவங்க வந்து எடுத்து ஓத கற்றுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. நான் வந்து அவங்கள்ட்ட கேட்டப்போ அவங்க எல்லாருமே வந்து அல்ஹம்துலில்லாஹ் யாசினே எங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் இப்போ வந்து இன்னைக்கு யாசின் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு அல்ஹம்துலில்லாஹ். ஓகேங்களாம்மா? இப்போ நான் உங்ககிட்டயே அதே தான் கேட்குறேன். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு குரான் ஸ்டார்ட் பண்ண பிறகு யாசின் சூரா நாளைக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலாமா, இல்லைனா வந்து சூரா பக்கரா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற விஷயத்தை எனக்கு இன்ஷால்லா நீங்கள் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யார் அதிகமான ஓட்டு வந்து எதுக்கு வருதோ அதுதான் நம்ம நாளைக்கு இன்ஷால்லா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நான் அல்ஹும் சுரா ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்ததாக சுரா பக்கராவா இல்லைனா வந்து யாசீனா அப்படிங்கிறத எனக்கு இன்ஷால்லா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க இன்ஷால்லா. நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் குர்ஆன் ஓதுறதுக்கு. ஓகே இன்ஷால்லா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். வீடியோக்கு ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பெல் ஐக்கானும் ஷேரையும் மறந்துடாதீங்க. எல்லாத்தையும் பண்ணிடுங்க இன்ஷா அல்லாஹ். அதிகமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க உங்கள் மூலியமாக குர்ஆனை கற்றுக்க போகிறாங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நன்மையை நீங்கள் வந்து கொள்ளை அடிக்க போகிறீங்க இன்ஷா அல்லாஹ். ரமதான் வேறு வருது இல்லையா? இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ நன்மை உங்களாட்டி வந்து கொள்ளையடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.